Puducherry சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனத்தால் அதிருப்தியடைந்த முதலமைச்சர் ரங்கசாமி பதவியினை ராஜினாமா செய்யப் போவதாக கூறியதால் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பு நிலவி வருகிறது. புதுச்சேரியில் ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி இடையே நிர்வாக ரீதியாக கடந்த சில மாதங்களாக மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்நிலையில் காலியாக உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் பதவிக்கு இணை இயக்குநர் அனந்தலட்சுமி பெயரை முதலமைச்சர் ரங்கசாமி பரிந்துரை செய்துள்ளார். ஆனால் இயக்குநர் பதவிக்கு அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் செவ்வேல் பெயர் வெளியானது. இதனால் அதிருப்தியடைந்த முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் இருந்த சபாநாயகர் செல்வத்தை அழைத்து இனி ஒத்து வராது, நான் ராஜினாமா செய்ய போகிறேன் என கூறி நடைபெற்ற ஆளுநர் விழாவை புறக்கணித்து வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அதிர்ச்சியடைந்த சபாநாயகர் செல்வம் அமைச்சர் நமச்சிவாயத்திடம் தெரிவித்துவிட்டு முதலமைச்சர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அமைச்சர் நமச்சிவாயம் ஆளுநரை சந்தித்து பேசிவிட்டு பின்னர் முதலமைச்சர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு ஏற்கனவே காத்திருந்த சபாநாயகர் செல்வத்துடன் சேர்ந்து முதலமைச்சரை சமாதானப்படுத்தினர். முதலமைச்சர் ரங்கசாமி சமாதானம் அடையாததால் இருவரும் விரக்தியுடன் புறப்பட்டுச் சென்றனர்.
இதனால் புதுவை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.